நண்பா, உனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னாருல்ல, அவர் மேலதான் இருக்காரு, போய் பாரு.
நீ இப்பதானே கீழே இருந்த, மேல எப்போ வந்த? கீழே ஒரு Dress, மேல ஒரு Dressஆ? அதெல்லாம் சரி, நீ யாரு? என்ன எதுக்காக வர சொன்ன?
உன் பாட்டியோட சேர்ந்து நீயும் சாகலான்னு நினைச்ச, ஆனா வெட்டியா விடல. அருவியில இருந்து குதிச்சு சாகலான்னு நினைச்ச, நான் விடல. 5 ஜீரோவை உன் கண்ணில் காட்டி உன்னை இந்த இடத்துக்கு வர வச்ச.
அப்படின்னா நீ?
என்னை பத்தி நீ தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ சாகணும்னு நினைச்சாலாம் செத்து போக முடியாது. எவனோட சாவையும் எவனும் நிர்ணயிக்க முடியாது.
நான் சாவ முடியாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? நான் இப்பவே இந்த பில்டிங்ல இருந்து குதிச்சு செத்து காட்டுறேன் பாரு. பாரு, நல்லா பாரு.
Okay, jump. Stop stop.
ஏய்
Okay, thank you.
அது யாருக்கே வேணும்? துட்டடு.
துட்டுன்னா
துட்டுன்னா என்னன்னு தெரியாதா? 200 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஏறும்போது என்ன சொன்ன? இறங்கும் போது தரேன்னு சொன்னல. இப்ப துட்டான்னு சொன்னா என்ன அர்த்தம்? துட்டு எடுப்பா, 100 ரூபாய் எடு.
100 ரூபாவா? அப்படின்னா
என்னது 100 ரூபாவை நீ பார்த்ததே இல்லையா? என்ன கேனே நினைச்சியா? ஏதோ டீசெண்டா இருக்கிறியான்னு வண்டியில ஏத்துன. எங்களை மாதிரி ஏழை பாளைகளை ஏமாத்தினா உனக்கு 1000 ரூபாய் லாஸ் ஆகும். வந்துட்டேன் காலங்காத்தால சாவுக்கிறேன்.
சார் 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 sir, அந்த ஆளு 200 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஏறினா
என்னையா? ஆமாயா, அவன் ஒரு பெரிய 420 கேடி. வா.
சார். இப்பதான் சார் அவன் 8வது மாடியில நின்னுட்டு இருந்தான். அவன் சொன்னதுனாலதான் நான் மாடியில இருந்து குதிச்சேன்.
என்னது 8வது மாடியில இருந்து அவன் சொன்னானு நீ குதிச்சியா?
ஆ ஆ ஆ
குதிச்சும் பொழைச்சிட்ட. இதை நான் நம்பணும். அடிச்சு பையா, நானே கடுப்புல இருக்க வந்து வெறுப்பு.
நீ இப்பதான் 8வது மாடியில இருந்த, அதுக்குள்ள எப்படி 200 கிலோமீட்டருக்கு பின்னாடி அந்த வண்டியில இருந்து வந்த?
200 கிலோமீட்டர் இல்ல, 2000 கிலோமீட்டரா இருந்தாலும் ஏறி வந்துருவேன். சரி, உன் கதைக்கு வா. சாகரன்னு சொன்ன, சாகல. That is fate, விதி. தலையெழுத்துன்னு எதுவுமே இல்லைன்னு சூசைட் பண்ணிக்கிறவங்க எல்லாம் உன்ன மாதிரி பொழைச்சிருவாங்க.
ஏன் தலையெழுத்து உனக்கு எப்படி தெரியும்?
யாருக்கு எப்போ என்ன நடக்கும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
எல்லாம் தெரியறதுக்கு நீ என்ன பெரிய தெய்வமா?
ஆமா,
நீ தெய்வமா?
எதுக்கு சிரிக்கிற?
நீ சொன்னது கேட்டு சிரிக்காம
நீ இப்போ எங்க இருந்து குதிச்ச?
மாடியில இருந்து குதிச்ச, ரோட்ல விழுந்த.
அப்ப நீ எங்க விழுந்த? இப்ப எங்க இருக்கன்னு பாரு.
பயமா இருக்கு, பயமா இருக்கு.
இவ்ளோ பயம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம சாகணும்னு டிசைட் பண்ண? சாவுன்னா உனக்கு பயம்தானே?
யாருக்கு தான் இல்ல. சரி அதெல்லாம் போகட்டும், நீதான் கடவுள்னு நான் எப்படி நம்புறது?
நம்பிக்கை வரலையா? இரு, இப்ப வருதா?
பாட்டி பாட்டி பாட்டி,
டேய் டேய், நான் உன் பாட்டி இல்லடா, நான் தான். இப்ப பாரு.
நானு நான் இல்ல, நீ நீ இல்ல, நான்.
நீ இல்லடா, நான் தான். இப்படியே இருந்துருவா?
வேண்டாம், இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தியோ அப்படியே இரு. ஆனா நீ ஒன்னும் தெய்வம் இல்ல, நீ யாரோ மந்திரவாதி.
ஆஹா. டேய் டேய், ஒன்னும் பயப்படாத. நீ என்னைக்காவது தெய்வத்தை பார்த்திருக்கியா?
ஏன் பார்த்ததில்ல? எங்க ஊர் கோயில்ல சாமி தலையில பெரிய கிரீடம் வச்சிட்டு இருக்கோம், இடுப்புல பட்டு துணி கட்டிக்கிட்டு உடம்பெல்லாம் நிறைய நகை போட்டுட்டு இருக்கோம். நான் நிறைய தடவை பார்த்திருக்கேனே.
<laughs> அட, நானே நகை கடையில ஆர்டர் கொடுத்து செஞ்சு போட்டுக்கிட்ட மாதிரி சொல்ற. அதெல்லாம் நீங்க கொடுத்ததுதான். நான் எங்க வேணாலும் இருப்பேன், எப்படி வேணாலும் இருப்பேன், <laughs> எந்த ரூபத்திலையும் இருப்பேன்.
நீ தெய்வம்னு சொல்றல, பாவம் அந்த அப்பாவி டிரைவருக்கு பணம் கொடுக்கறேன்னு சொல்லி ஏமாத்தனல, ஏன் அப்படி செஞ்ச? அது தப்பு இல்ல?
நண்பா, பணத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இல்ல. பணத்தை மனுஷன் கண்டுபிடிச்சான். நீங்க பணத்தை மகாலட்சுமின்னு பூஜை பண்றீங்க. ஆனா பணத்துல மகாலட்சுமியோட படம் இல்லையே, மகாத்மா காந்தியோட படம் தானே இருக்கு. நீங்க செலவு பண்ற பணத்துல இருக்கிற கையெழுத்து கடவுளோடதா? யாரோ ரிசர்வ் பேங்கோட கவர்னர். நீங்க எத்தனையோ கடவுளை வணங்குறீங்க. அவங்க பேரை எழுதாம நீங்க பேசுற உங்க மொழியை ஏன் அந்த பணத்துல எழுதுறீங்க? அந்த மாதிரி பணத்தை நான் ஏன்டா அந்த லாரி டிரைவர் கொடுக்கணும்? இன்னும் ஒரு வாரத்துல அந்த லாரி டிரைவர் லாட்டரியில 10 லட்சம் ரூபாவை ஜெயிக்க போறான். என்னை திட்டின அந்த லாரி டிரைவர் அந்த பணம் வந்ததும் எனக்கு தேங்காய் உடைப்பான். என்னை கும்பிடுற எல்லாரையும் விட்டுட்டு நான் ஏன் உன்னை தேடி வந்தேன் தெரியுமா? உன்னோட நல்ல மனசுக்காக தான். நீ எல்லாருக்காகவும் வேண்டிப்ப, ஆனா உனக்காக வேண்டிக்க மாட்ட. அப்படிப்பட்ட நீ உன் மனைவியும் விடக்கூடாது, உன் உயிரையும் விடக்கூடாது.
என்னால தனியா என்ன செய்ய முடியும்?
உனக்குள்ள பயம் அதிகம் நினைச்சன்னா பலவீனம் ஆயிடுவ. அதே பலம் அதிகம் நினைச்சா ஜெயிச்சு காட்டுவ. எத் பாவம் தத் பவதி. நீ எதை விரும்புறியோ அதுவே உனக்கு கிடைக்கும்.
இவன் பொழைச்சி எழுந்து வந்துட்டான். இனி உன் கல்யாணம் அவ்வளவுதான்.
மாப்பிள, நாம முடிவு பண்ண தேதியில கல்யாணம் நிச்சயம் நடக்கும்.
டேய், கொல்லுங்கடா அவனை.
பியூசு போன பல்புன்னு நினைச்சா இவன் 1000 வாட்ஸ் பவரோட வந்திருக்கானே. அங்க பாத்தீங்களா, அடிச்சு தூள் கலப்பி பொளந்து கட்டுறோம். அடியே வாடி, நம்ம பிள்ளைக்கு வேற இடத்துல கல்யாணம் பேசுவோம்.
நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த பொண்ணு தான் பண்ணிப்பேன்ப்பா.
அப்படின்னா இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் நட.
பாசத்தோட சோறு போட்ட அந்த அக்கா என்னைக்கும் மஞ்சள் குங்குமத்தோட இருக்கணுங்கிறதுக்காக தான் உங்களை விடுறேன். இப்போல இருந்து இதுதான் உன் வீடு. நீ என்ன இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டியாங்கிறதெல்லாம் எனக்கு தேவையில்லை. என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உன்னை எவனுக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் சொன்னது நடக்கல, நான் ஆம்பளையே இல்லடி.
உன் மனைவியாதான் வாழணும்னு என் தலையில எழுதியிருந்தா உயிரை விடுவேனே தவிர கண்டிப்பா உன் கூட குடும்பம் நடத்த மாட்டேன். 10 பேரை அடிச்சு தூக்கிட்டு என்னை இழுத்துட்டு வந்துட்டேங்கிறதுக்காக உன் பொண்டாட்டி ஆயிடுவேன் நினைச்சியா? மனசு, என் மனசு ஒத்துக்கணும்டா. என் ஜாதகத்துல இருக்கிற தோஷம் போகிறதுக்காகத்தான் உனக்கு பொண்டாட்டின்னு ஒரு வேஷம் போட்டுக்கிட்டேன். ஆனா அதுக்குன்னு உன் கூட படுத்து 4 பிள்ளைங்களை பெத்துப்பேன்னு நினைக்காத.
இங்க பாரு, நான் கட்டின தாலி உன் கழுத்துல இருக்கும்போது உன்னை நான் என்ன வேணாலும் செய்ய முடியும். ஆனா என்னதான் தாலி கட்டினாலும் பொண்டாட்டியோட அனுமதி இல்லாம தொடரவன் புருஷனே கிடையாது. நான் இப்ப சொல்றேன்டி, என்னைக்காவது ஒரு நாள் நான் தான் உன் புருஷன் உன் வாயாலேயே சொல்ல வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி என் சுண்டு விரல் கூட உன் மேல படாது.